ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை நல்லது நடக்கப் போகிறது. பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய். இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்த தகவல் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் தான் நாளை உனக்கு திருப்பம் கிடைக்கப் போகிறது என்று கூறினேன். தங்கமே, சந்தேகத்துடன் தொடங்கும் ஏதும் முழுமை அடையாது. வாழ்க்கையில் சந்தேகம் இருக்கலாம். வாழ்க்கையே சந்தேகம் என்று ஆகிவிட்டால் அனைத்தும் நரகமாகிவிடும். அதிகமாக நேர்மறை எண்ணங்களை உனக்கு வளர்த்துக்கோ. தேவையற்ற இடத்தில் சந்தேகம் கொள்வதால் நீ இழப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சந்தேகம் வேண்டாம் என்று நான் நேர்பட கூறுகிறேன். நேர்மறை எண்ணத்தோடு காணும் எதிலும் சந்தேகம் தெரியாது. இந்த மாய உலகில் மாறாத ஒன்று மாற்றங்கள் மட்டும்தான். எந்த மாற்றங்களிலும் மாறாத ஒன்று எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆதரவும் மட்டும்தான் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. உனக்காக ஒரு புதிய விடியல் காத்து கொண்டிருக்கிறது நாளை. ஏன் தெரியுமா? என் பிள்ளைக்கு நாளை திருப்பம் கிடைக்கப் போகிறது. எந்தெந்த விஷயத்தில் எல்லாம் திருப்பம் கிடைக்கப் போகிறது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிரு தங்கமே. ஏன்னா முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் சாயி உன் வாழ்வில் உண்டு என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நம்புகிறாய் தானே? எந்த காரியத்தையும் நான் முடித்து காட்டி விடுவேன். நான் என்ன செய்வேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னையே காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய். மற்றவர்கள் செய்த தவறு, மற்றவர்கள் செய்த துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? இப்படி என்னை குற்றவாளிகளாகவே பார்க்கிறார்களே, அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எதுவென்று? நீ புலம்புகிறாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி தங்கமே. நீ மற்றவர்களுக்காக யோசி, மற்றவர்களுக்காக உதவி செய், மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருத்தப்படு, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக மட்டும் சுவாசித்து விடு. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். இந்த சாயின் வாக்கு பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றி காட்டுவேன். உனக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் நாளுக்கு மிக அருகில் நீ நெருங்கிவிட்டாய்.
உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் விரைவில் வர காத்திருக்கிறது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். இது சின்ன சின்ன சறுக்கல் என்பதை நீ உணர்ந்துக்கோ. மிக நீண்ட நாட்கள் உனக்கு காத்திருக்கின்றன. அதில் கவலைகளையும் துக்கங்களையும் வேதனைகளையும் நிரப்பிக் கொள்ளாதே. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சலடிக்க தயாராக இரு. இன்று முதல் கவலை, துக்கம், விரக்திகளை ஒதுக்கிவை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழை நீர் போல் அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள். புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்துக் கொண்டும் தான் இருக்கிறேன். மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கட்டும் என்றுதான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள் தான் இதை கிடைக்க தாமதப்படுத்தியது. இது எல்லாம் முடிந்து உனக்கு நல்ல கால நேரம் தொடங்கிவிட்டது. இப்போதுள்ள சூழ்நிலையில் அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று குழம்புகிறாய். அதனால் தான் உனக்கு தூக்கம் வரவில்லை. இப்படியே தொடர்ந்து கஷ்டங்கள் என்னை துரத்தி கொண்டிருந்தால் என் நிலை எப்படி மாறும் என்று தவித்து கொண்டிருக்கிறாய். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகியவை எதுவும் உன் கையில் இல்லை. ஏன்னா இது எதுவும் உன்னால் நடக்கவும் இல்லை. செல்வமே, இந்த சாயியை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக துணை செய்வேன். என்னால் தேர்வு செய்யப்பட்ட பிள்ளை நீ, பின் எப்படி நான் கைவிடுவேன்? வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதல் பகுதி விதியும் கர்மவினையும் தான். மறுபகுதி அவரவர் மனம் மட்டும்தான். காரணம், பகைவர் என்பவர் வெளியில் இருப்பவர்கள் அல்ல. மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்தில் தான் இருக்கிறது. தங்கமே, நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் 1000 விஷயங்கள் நடக்கலாம். நீ அதை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று ஒத்துக்கோ. தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய். அப்படி செய்த தவறை உணராமல் தவறை மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கோ. பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். கலங்காதே, வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே.
ஏன் தோல்விகள் வரும்போது துவண்டு கூட போகாத. இத்தனையும் உன்னிடம் இருக்கிறது. வருத்தப்படுகிறாய், கலங்கிறாய், அழுகிறாய், தன் குற்றமாக நினைத்து வாடி வதங்குகிறாய், துவண்டு விட்டாய். அதனால் வேண்டாம், அனைத்தையும் தவிர்த்து விடு. துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடாதே. நான் சொல்வது புரிகிறதா? இப்போது இருக்கும் துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடாதே என்றுதான் சொல்கிறேன். உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் உள்ளது, நிறைய காலங்களும் இருக்கிறது. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சறுக்கல்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டு விடு. வெற்றி நிச்சயம் உனக்கு. மனம் தடுமாறக்கூடாது, உன் மனம் அலைபாயக்கூடாது. இதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று நீ என்னிடம் கேட்பது புரிகிறது, அப்படித்தானே தங்கமே? எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய், திணறுகிறாய். அதனால் தான் நிறைய விஷயம் உனக்கு சொதப்பலாகி விடுகிறது. நீ சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதிப்படுத்தி பார்க்கிறாய். மற்றவங்களோட மன இயல்புக்கும் உன்னோட மன இயல்புக்கும் வித்தியாசம் இருக்கணும் தங்கமே. மனதை ஒருநிலைப்படுத்து, மனிதனிடம் இருக்க வேண்டும் அது. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏன்னா என்னுடைய அறிவுரையை கேட்டு என் சொல்படி கேட்டு நடக்கப் போகிறாய். இனி நல்ல நேரம்தான் உனக்கு தங்கமே. உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த அப்பா சொல்வதை கேட்பாய்தானே? நிச்சயமாக நடக்கும். நாளையே திடீர் திருப்பம் ஏற்படும். அதனால் ஆச்சரியப்படுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய், என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். திருப்பம் நிறைந்த நாளைய நாள் உனக்கு அருமையான நாளாக இருக்கப் போகிறது. தூங்கி எழு தங்கமே, நிம்மதியோடு, மன நிறைவோடு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.